Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இந்த பிப்ரவரி மாதத்திற்காக நான் கர்த்தருக்கு நன்றியை செலுத்துகிறேன். இந்த இரண்டாவது மாதம் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுகிற வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவைகள், நம்ம எந்த சூழ்நிலையில எல்லாவற்றையும் நிறைவா செஞ்சு முடிச்சிருவோம்னு நம்ம நினைச்சாலும், நம்ம எதிர்பார்க்காத இடங்களில், எதிர்பார்க்காத நிலைகளில் சில வெற்றிடங்கள் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய மனசை, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய உறவுகள்ல, நம்ம வீடுகள்ல சில இடங்களை நமக்கு காலி செய்கிற போது நம்ம மனம் மிகுந்த வருத்தப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். ஒருவேளை நீங்கள் கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே, கடந்த வருடத்தில சமாதானத்தை இழந்த வெற்றிடம் இருக்கிறதா? சந்தோஷத்தை நான் இழந்துட்டேன், என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை நான் இழந்துட்டேன், ஏதோ ஒரு இழப்பு என்கிற நிலைகளில் நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய ஆத்துமாவை, உங்களுடைய சிந்தையை அவர் சமாதானத்தால், சந்தோஷத்தால் நிரப்புகிறவராக இருக்கிறார். எந்த இடத்துல எது இல்லாமற் போயிட்டு என்று நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அதை இருக்கும்படி இந்த மாதத்தில் கர்த்தர் செய்வார். சிலர் நல்ல ஒரு துணைக்காக நீங்க பிரயாசப்படலாம். சிலர் தன்னுடைய குடும்பத்துடைய மருமகள் மக மருமகனுக்காக பிரயாசப்படலாம். சிலர் குடும்பங்களில் பிள்ளைகளுக்காக நீங்கள் பிரயாசப்படலாம். எல்லா பாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் நிரப்புகிறவராக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பேதுரு தன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை என்று தன்னுடைய வலையை அலசி கொண்டிருக்கிற பொழுது இந்த கடைசி வினாடி ஆண்டவர் வந்தார். இந்த வலையை கொண்டு போய் ஆழத்தில் போடுங்கள் என்று சொன்னார். அவர்கள் போட்ட பொழுது படகு அமிழத்தக்கதாக இரண்டு படகு நிறைய மீன்களை பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களால் இயன்றதை செய்யுங்கள், உங்களால் முடிந்ததை தேவனுக்கு தந்தருளுங்கள். அதை கொண்டு கர்த்தர் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையில உங்கள் ஆன்மா ஒரு அமைதியற்ற நிலையில அல்லது ஒரு ஏதோ ஒரு சலனம், ஏதோ ஒரு குறைவு, எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார், இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் அவர் ஏன் தாமதிக்கிறார் என்று நீங்கள் வியாகுலத்தோடு இருப்பீர்களானால் இந்த மாதம் கர்த்தர் உங்களை சகல சமாதானத்தினாலும் எந்த காரியத்துக்காக நீங்க காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி உங்கள் இருதயத்தை சந்தோஷத்தால நிரப்ப போகிறார். இந்த நாளிலும் கூட நீங்கள் கர்த்தருக்காய் கொடுக்க தீர்மானித்திருக்கிறீர்கள், பங்காளர்களாக இருக்கிறீர்கள், ஜெப பங்காளர்களாக இருக்கிறீர்கள். முதலாவது இந்த மாதத்துல நீங்கள் ஜெப பங்காளராக இருந்தால் இந்த ஊழியத்திற்காக ஒரு முதல் ஜெபத்தை நீங்கள் தொடங்குங்கள். அல்லது நீங்கள் ஒரு தொகை தந்து நீங்கள் பங்காளராக இருக்க விரும்புபவர்களாக இருந்தால் உங்களால் முடிந்த அந்த சின்ன தொகையை எடுத்து வைத்துவிட்டு மற்ற காரியங்களை செய்யுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை சகல சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உங்கள் குடும்பத்தை ஐஸ்வர்யத்தினாலும் அவர் நிரப்புவார், நிரப்புவார். தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு நன்மையை செய்திருக்கிறார். அநேகருடைய குடும்பங்களில் திருமண வாழ்வை கர்த்தர் நடத்தும்படி கிருபை செய்தார். உங்களுக்கு பிள்ளைகள் பாக்கியத்தை தந்திருக்கிறார். இன்னும் காத்திருக்கிற உங்களுக்கும் சில காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரண்டாவது மாதத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்தருளுகிற வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராக நீர் இருக்கிறீர் என்று. ஆகவே நம்முடைய பிள்ளைகள் எதில் ஆண்டவரே கடந்த மாதங்கள்ல கடந்த ஆண்டுல குறைவுபட்டிருந்தார்களோ அதை இந்த மாதத்துல நீ நிறைவுபடுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்கள் காரியங்கள் வாய்க்கப்படட்டும், சோர்ந்து போகாமல் இருந்து அதை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த ஊழியத்திற்காய் கொடுத்து உதவுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீ நிரப்ப வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். சமாதானத்தால நிரப்பணும், சந்தோஷத்தால நிரப்பணும். எந்த இடத்தை அவர்கள் வாழ்க்கையில் ஒரு இழப்பை கண்டிருக்கிறார்களோ அந்த இழப்பின் இடத்தை நீர் நிறைவு செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த இடத்துல நீங்க இருங்கப்பா. மகனா, மகளா, கணவனா, மனைவியா, தாயா, தந்தையா, உறவாய், பந்தமாய், நட்பாய், ஆண்டவரே ஆசீர்வாதமாய், பொருளாதாரமாய், இடமாய் நீங்க இருந்து உங்களுடைய பிள்ளைகளை திருப்தி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ மாறாதவர், நீ செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. உம்முடைய பிள்ளைகளை நீ நேசிக்கிற நேசிக்கிறவர் அப்படியே செய்ய போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நிரப்புங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் உங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த ஊழியத்திற்காய் கொடுக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் இந்த மாதம் கர்த்தர் நிரப்புவாராக. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணி இந்த மாதம் உங்களை மகிழ பண்ணுவார். God bless you.